ஓம் அலிதாங்காய வித்மகே மகாசாஸ்த பரிவாராய தீமகி தன்னோ கருப்பசாமியே பிரசோதயாத்து.
கருப்பா சரணம், கருப்பன் திருவடியே சரணம். வாழ்க வளமுடன். விரோதிகளை இல்லாமல் செய்ய, அதாவது நமக்கு துரோகம் செஞ்சவங்களை, நமக்கு எதிராக எப்பவும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்கள நம்ம வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கி வைக்கிறதுக்கு ஒரு மந்திரம். இந்த மந்திரம் வந்து காளி தேவியோட மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து நம்ம காளி தேவிக்கு பூஜை செஞ்சு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா மிக விரைவில் நம்மளோட ஒதி விரோதிகள் நம்மளை விட்டு ஒதுங்கி போயிடுவாங்க. ஏன் எப்படின்னா, அவங்களுக்கு நம்மளை பற்றி நினைக்க முடியாத அளவுக்கு சோதனைகளை தாய் கொடுப்பா. தாய் சோதனைகளை கொடுக்கறதுனால அந்த விரோதிகளால் நம்மள்கிட்ட நெருங்க கூட முடியாது. என்ன, தாய் வந்து காளிதேவி வந்து அவங்களோட குழந்தைங்களை அவ்வளவு பத்திரமா பார்த்துக்குருவாங்க. அதனால் இந்த மந்திரத்தை நீங்கள் சித்தி பண்ணிட்டீங்கன்னா, தினம் சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னாலே போதுமானது. எதிரிகள் நம்மளை விட்டு ஒதுங்கி போயிடுவாங்க. அதை விட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்மள்கிட்ட சிலர் பணங்களை வாங்கி ஏமாற்றிருப்பாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஏதோ ஒரு யாருக்கோ ஒரு ஆளுக்கு ஒரு கை மாற்றா ஒரு ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், பத்தாயிரம், இருபதாயிரம்னு கொடுத்துருப்போம். வாங்கும்போது பக்குவமாக பதனமாக வாங்கினவங்க நம்ம காசை திருப்பி கேட்டால் தெனாவட்டாக பேசுவாங்க. இல்லை காசை ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுத்துருந்தோம்னா வாங்கிட்டு என்ன எஸ்கேப் ஆயிடுவாங்க. இந்த மாதிரி ஆளுகள்கிட்ட இருந்து பணம் நமக்கு திரும்பி வர்றதுக்கு, அந்த பணம் வரவே வராதுன்னு நம்ம நம்பிக்கையில் இருப்போம். எவ்வளவோ கேட்டு பார்த்துருப்போம். அவங்க நம்மளை ஆளை வச்சு மிரட்ட வைக்க செய்ய அப்படி அப்படி இருந்திருப்பாங்க. அப் அந்த மாதிரி கொடுக்கப்பட்ட பணம் இந்த மந்திரத்தை நம்ம தினந்தோறும் சொல்லிட்டு வந்தோம்னா மிக விரைவில் காளி தேவியோட ஆசியாலும் அருளாலும் நமக்கு அந்த பணம் திரும்ப கிடச்சிரும். அதுவும் பல மடங்காக கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்கோம் அப்படின்னா அது ஒரு ப பத்து பதினஞ்சு லட்ச ரூபா இந்த மாதிரி எதிர்பாராத நிலமையில அவங்கள்ட்ட இருந்தே நமக்கு அந்த பணம் மனமாற்றத்தோடு நமக்கு கிடைச்சிரும். யாரையோ நம்மள்கிட்ட வாங்கிட்டு ஏமாத்தணும்னு நினச்சாங்கல்ல, அவங்களே மனசு மாறி கொண்டு வந்து கொடுக்குற ஒரு இதுக்கு இந்த மந்திரம் பயன்படும். ஆனால் தேவியை நம்பி, தாயை நம்பி, காளித்தாயை நம்பி மனசார நம்ம அவங்கள்ட்ட சரணடைஞ்சு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வரணும். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வர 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 நமக்கு பல பல விஷயங்களில் முன்னேற்றங்கள் இருக்கும். அதனால் இந்த மந்திரத்தை நீங்கள் தெளிவாக சொல்லணும். அது இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு நாள் ஒரு வளர்பிறையில் இந்த மந்திரத்தை ஒரு வெள்ளிக்கிழமை இல்லாட்டி ஒரு செவ்வாய்க்கிழமை வாக்கில் என்ன பண்ணணும்னா, அரளிப்பூ எடுத்துக்கிறணும். காளி தேவியோட ஃபோட்டோ இருந்துச்சுன்னா நல்லது. அப்படி இல்லைனாலும் பரவாயில்லை, வீட்டில் எந்த தெய்வத்தோட ஃபோட்டோ இருந்தாலும் சரி, அவங்கள காளியாக உருவகப்படுத்திட்டு அந்த ஃபோட்டோவுக்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கு, அதாவது ஒரு மண் விளக்கில் நெய் தீபம் ஏற்றுனீங்கன்னா ரொம்ப சிறப்பு. ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த நெய் தீபத்துக்கிட்ட வெள்ளை கலர் பூ கொஞ்சம் போட்டு வச்சுருங்க. அதாவது மல்லிகைப்பூ கொஞ்சம் போட்டு வச்சுட்டு அடுத்து ஒரு அரளிப்பூ கொஞ்சம் செவ்வரளி எடுத்துக்கோங்க. காளி தேவிக்கு பிடிச்ச பூ வந்து செவ்வரளி. செவ்வரளி பூவை எடுத்து ஒவ்வொரு மந்திர ஒவ்வொரு தடவை மந்திரம் சொல்ல சொல்ல ஒவ்வொரு பூவாக அன் தாய்க்கு அர்ச்சனை செய்யுங்க. இப்படி ஒரு நூற்றி எட்டு தடவை தாய்க்கு தினம் பூ போட்டு போட்டு அர்ச்சனை பண்ணுங்க. இப்படி செஞ்சுட்டு வந்தீங்கனாலே தாயோட அருட்கடாட்சத்தினால மிக விரைவில் நம்மளோட எதிரிகள் நம்ம பக்கத்திலேயே அண்ட மாட்டாங்க. நம்மளை பார்த்தாலே துண்டை காணும் துணியை காணும்னு ஓடி போயிடுவாங்க. நம்ம பக்கத்துலேயே அவங்களோட அவங்களோ அவங்களோட ஆட்களாலேயோ ஒரு தொல்லையும் ஏற்படாது. ஆனால் தேவியை நம்பி, தாயை நம்பி, அன்னை அன்னையை நம்பி, ஆதிபராசக்தியின் அம்சமான தாயை காளி தாயை நம்பி நம்ம இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வரணும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தியானத்தில் உட்கார்ந்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்கனாலும் நல்லது. தினம் ஒரு நூற்றி எட்டு தடவை காலையில் சொல்லிட்டு அந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்கள் ஒரு தடவை அந்த மொதத்தோட வளர்பிறையில் சொல்லிவிட்டு அதை எடுத்து தினம் சொல்லிட்டு வாங்க, தினம் தினம் சொல்லிட்டு வாங்க. அதில் அந்த காலையில் நூற்றி எட்டு தடவை சொல்லிவிட்டு அது மட்டும் போதும்னு நினைக்காம உங்களுக்கு நேரம் எப்பப்போ கிடைக்குதோ, ஃப்ரீயாக எப்போ இருக்கீங்களோ, வேலையிலேருந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் ஒரு தியானத்தில் உட்காந்து மனசார இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வந்தீங்கன்னா மிக விரைவில் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இதுக்கு இந்த மந்திரத்தை நீங்கள் தெளிவாக சொல்லிட்டு வந்தாலே போதுமானது. அதே மாதிரி பணமும் நமக்கு கொடுத்த பணங்களும், அதாவது நியாயமாக கொடுத்தது, அதுக்காக அநியாயமாக வட்டிக்கு கொடுத்து அநியாய வட்டிக்கு கொடுத்து அது வரலைன்னா அது வேறு விஷயம். இது வந்து நியாயமாக ஒரு கைமாத்தா கொடுத்தது, இல்லை ஒரு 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 குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு சின்ன வட்டிக்கு ஒரு ரெண்டு பைசா மூணு பைசா வட்டிக்கு கொடுத்து அந்த பணத்தை கொண்டுக்கிட்டு ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. தெனாவட்டாக இருப்பாங்க, வாங்கும்போது சரியாக இதாக வாங்குவாங்க, அதுக்கடுத்து நம்மள்ட்ட நம்ம கே கையில் தரமாட்டாங்க. நம்ம ஒரு அப்ராணியாக இருந்து இருந்து அந்த பணத்தை கொண்டுக்கிட்டு அவங்க நம்மளை ஒரு தெனாவட்டாக நம்மளை மிரட்டி இது பண்ணுறாங்கன்னா அந்த மாதிரி பணங்கள் அவங்க கையாலேயே மிக விரைவில் நம்ம கைக்கு வந்து சேரும். அதுதான் இந்த மந்திரத்தோட ஒரு சக்தி. அது மந்திரத்தோட சக்தின்னு சொல்கிறத விட காளி தேவி நமக்கு மகிழ்ந்து இந்த மந்திரத்தை நம் பிரயோகப்படுத்தும் போது காளி தேவி மகிழ்ந்து தாய் தன் பிள்ளைக்கு ஒரு கருணையோட என்ன செஞ்சு கொடுக்குற ஒரு அருள் தான் அந்த பணங்கள் திரும்பி வர்றது. நம்மளை நம்ம விரோதிகள் நம்மளை கண்டா அஞ்சி ஓடுறது. இதுக்கெல்லாம் தே நம்ம காளிதேவியின் ஒரு கருணையே. ஆனால் காளிதேவியை நம்பி மனசார இந்த மந்திரத்தை சொல்லணும். அந்த மந்திரம் என்ன அப்படின்னு சொன்னால், ஓம் க்ளீம் சத்ரு நாசாய நாசாய ஓம் ஸ்ரீம் சிவாய நம. மீண்டும் ஒரு தடவை சொல்கிறேன். ஓம் க்ளீம் சத்ருநாசாய நாசாய ஓம் ஸ்ரீம் சிவாய நம. இதுதான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் தினந்தோறும் நூற்றி எட்டு தடவை சொல்லிட்டு வாங்க. காளி தேவியோட அனுக்கிரகம் மிக விரைவில் கிடைக்கும். இதுக்கு காளி தேவியை சித்தி பண்ணணும்னோ இல்லை மற்ற தெய்வங்களை சித்தி எடுத்திருக்கணும்னோ எந்த ஒரு இதுவும் தேவையில்லை. அதே மாதிரி இந்த மந்திரத்துக்கு நம்ம பூஜை பூஜை போட்டு பூஜை போடணும், பூஜை பொருட்களை வச்சு பூஜை பண்ணணும் அப்படிங்கிறதும் தேவையில்லை. செவ்வரளி பூ கிடச்சிச்சின்னா செவ்வரளி பூவை தினம் நூற்றி எட்டு வரை போ இது பண்ணையில் தாய்க்கு ஒரு அர்ச்சனை பண்ணி அந்த பூவை அர்ச்சனையாக போட்டு ஒவ்வொரு ம மந்திர சொல்லையிலும் ஒவ்வொரு தடவைக்கும் ஒவ்வொரு பூவை போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதுமானது. தேவியோட தாய் தேவியோட அனுக்கிரகம் நமக்கு மிக விரைவில் கிடைக்கும். விரோதிகள் துண்டக்கானம் துடியக்கானம்னு ஓடிடுவாங்க. நம்மள்ட்ட இருந்து பணத்தை வாங்கி ஏமாந்தவங்க அவங்களே பணத்தை கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. நம்பிக்கையாக இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. தெய்வத்தோட நம் காளி தேவியோட அனுக்கிரகம் கிடைக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளத்தோடு, வாழ்க வளமுடன். அதுபோல் இந்த மந்திரத்தை தினம் இரவு நேரத்தில் ஒரு பத்து மணிக்கு மேலே ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே இந்த மந்திரத்தை நீங்கள் பூஜை ரூம்லேருந்து சொல்லிட்டு வந்தீங்கன்னா மிகவும் சிறப்பு.